Sudhakar மாலை இதெல்லாம் இதெல்லாம் அவசியமானதே கிடையாது. இப்படியெல்லாம் தயவு செய்து செய்யாது. என் மீது பல குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. வைக்கப்பட்ட அனைத்து குற்றச்சாட்டுகளும் நூறு விழுக்காடு பொய்யான குற்றச்சாட்டுகள். குறிப்பாக சுதா பெங்களூர்ல இருந்து பழத்தை எடுத்து வந்தாராமே சுதாகர் மாலை, இதெல்லாம் இதெல்லாம் அவசியமானதே கிடையாது. இப்படியெல்லாம் தயவு செய்து செய்யாது. நம்ம கட்சி ஒரு வித்தியாசமான ஒரு கட்சி, கட்டுப்பாடான ஒரு கட்சி. இதுல அந்த கிரேன்ல போய் மாலையை போடுறதும் பூவை தூவுறதும் நம்ம கட்சியினுடைய கலாச்சாரமே கிடையாது. அதெல்லாம் அதெல்லாம் இதெல்லாம் தவிர்க்க வேண்டும். நமக்கு அதை விட மிக முக்கியமான வேலைகள் இருக்கிறது. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் pattali makkal katchi மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும். இதுதான் நம்முடைய நோக்கம். முதல் கட்ட நோக்கம் இந்த சட்டமன்ற தேர்தலிலே மிகப்பெரிய வெற்றி. ஏன் உங்ககிட்ட நான் இன்னும் தெளிவா அழுத்தம் திருத்தமா நான் சொல்றேன்னா, இது சேலம் மாவட்டம், pattali makkal katchiயினுடைய கோட்டை மாவட்டம். என் மீது பல குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. வைக்கப்பட்ட அனைத்து குற்றச்சாட்டுகளும் நூறு விழுக்காடு பொய்யான குற்றச்சாட்டுகள். இதில் இன்னும் சற்று நாட்களில் உங்களுக்கு நான் தெளிவாக நான் தெரியப்படுத்துவேன். நம் கட்சிக்காக, நம் சமுதாயத்திற்காக என்னுடைய மனம் மிகுந்த சுமையை சுமந்து கொண்டிருக்கிறது. நம் கட்சிக்காகவும் நாம் சமுதாயத்திற்காகவும் நான் அமைதியாக நான் சுமந்து கொண்டிருக்கின்றேன். தருமபுரி மாவட்டத்தில் கடந்த தேர்தலில் ஒரு இடம்னு வெற்றி பெறல. அதே போன்றுதான் இந்த தேர்தலிலும் சேலத்தில் ஒரு இடம் கூட வெற்றி பெறக்கூடாது திமுக. இதையெல்லாம் நீங்கள் மனதிலே வையுங்கள். இந்த சமுதாயத்துக்கு துரோகம் செய்த திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், முன்னாள் முதலமைச்சர் edappadi palanisamy அவர்கள் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடை வழங்கினார். எனக்கு ஒன்னே ஒண்ணு, அதுல ஒரு மாதத்திற்கு முன்பு வழங்கியிருந்தார்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். இந்த சட்ட சிக்கல் எல்லாம் வந்திருக்காது. கடைசி நேரத்தில் வழங்கியது. ஆனாலும் அவர் வழங்கியிருக்கின்றார்கள். அதன் பிறகு வந்த திமுக வேண்டுமென்று இவர்களை கிளப்பிவிட்டு ஒரு சிலரை நீதிமன்றத்துக்கு அனுப்பிவிட்டு நீதிமன்றத்திலே திமுக சரியான முறையிலே அந்த வாதங்களை வைக்கவில்லை. அதனால்தான் இங்கே சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை இந்த பத்து புள்ளி ஐந்து விழுக்காட்டை ரத்து செய்தது. ஆனாலும் நாங்கள் உச்சநீதிமன்றம் சென்றோம். உச்சநீதிமன்றத்தில் இருக்கின்ற நீதிபதிகள் தெளிவான தீர்ப்பை கொடுத்தார்கள். தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது. அதற்கு தமிழ்நாட்டிலே வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க அதற்கு சாதிவாரி கணக்கு நடத்தணும்னு அவசியமும் கிடையாது. இருக்கின்ற தரவுகளை சேகரித்து நியாயப்படுத்தி நீங்கள் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்கலாம் என்று உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் தெளிவான தீர்ப்பு இருக்கிறது. அந்த தீர்ப்பு வைத்துதான் நாங்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பல முறை சந்தித்தோம். ஒவ்வொரு முறையும் சந்திப்பில் நிச்சயமா நான் தரேங்க, உச்ச நீதிமன்றம் சொல்லிட்டாங்க, தரேன் தரேன் ஏமாத்திட்டு கடைசி நிமிஷத்துல கழுத்து அறுத்துட்டார். அதனால இதெல்லாம் மன்னிக்க முடியாத குற்றங்கள், மன்னிக்க முடியாத குற்றங்கள். நீங்கள் தயார் நிலையில் இருங்கள். திமுக ஆட்சியை அகற்றுகின்ற நேரம் வந்துவிட்டது. ஊழல் ஆட்சி, கொடுங்கோல் ஆட்சி. நேற்றைய முன்தினம் முதலமைச்சர் அவர்கள் திருச்சி மாவட்டத்துக்கு செல்றார். அங்கே ஒரு ரோட் ஷோ பாத்தீங்களா நீங்க? அதெல்லாம் ஏதோ திமுக காரங்கள ரோட்ல ரெண்டு பக்கம் நிக்க வச்சுக்கிட்டு மக்கள், தமிழ்நாடு மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கின்ற ஒரு தோற்றத்தை, ஒரு பொய்யான ஒரு செய்தியை பரவி பரப்பி கொண்டிருக்கின்றார்கள். முதலமைச்சர் போய் கேட்கிறாராம் பெண்களை, ஏமா நீங்க மகிழ்ச்சியா இருக்கிறீங்களாமா? பெண்கள்லாம் நாங்க ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறோங்க. எப்படி மகிழ்ச்சியா இருக்காங்க பெண்கள்? கரண்ட் விலையை ஏத்திட்டாங்க, வீட்டு வரியை உயர்த்திட்டாங்க, தண்ணி வரியை உயர்த்திட்டாங்க, பஸ் கட்டணத்தை உயர்த்திட்டாங்க, பால் விலையை உயர்த்திட்டாங்க, எங்க பார்த்தாலும் சாராய கடையை திறந்துட்டாங்க, எங்க பார்த்தாலும் கஞ்சா, அபின், காக்கேன், ஹெரோயின் எல்லாம் அமெரிக்கால கிடைக்கிற போதைப் பொருட்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் சரளமா வித்துட்டு இருக்கிறாங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. பெண்கள் சாலையில ராத்திரில விட்டுருங்க, பகல்ல போக முடியல. எங்க பார்த்தாலும் அராஜகம் நடந்துட்டு இருக்குது, கட்ட பஞ்சாயத்து நடந்துட்டு இருக்குது, ரவுடிசம் நடந்துட்டு இருக்குது, துப்பாக்கி கலாச்சாரம் தமிழ்நாட்டில் நிலவி கொண்டிருக்கிறது. இவ்வளோ மோசமான நிலை தமிழ்நாட்டில் இருக்கின்ற நேரத்தில் பெண்கள் அப்படியே மகிழ்ச்சியா இருக்கிறாங்களாம். நீ கொடுக்கிற ஆயிரம் ரூபாயில மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. இவர் நினைச்சிட்டு இருக்கிறாரு, ஏதோ ஆயிரம் ரூபாய் நாங்க கொடுத்தோம் எல்லாம் ஓட்டு போட்டுடுவாங்க. இந்த கதை தான் நான் காஞ்சிபுரத்துல நான் சொன்னேன். நான் மறுபடியும் இப்ப கூட நான் சொல்றேன். நான் தமிழ்நாடு பெண்களுக்கு இந்த ஒரு கதை. பாட்டாளி கட்சி தைரியமான கட்சி, வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கின்ற கட்சி. எந்த தடை வந்தாலும், எந்த வகையான தடை வந்தாலும் நான் இருக்கிறேன், நான் பாத்துக்கிறேன். நான் எனக்கு நீங்க இருக்கிறீங்க, நீங்க பாத்துக்க போறீங்க, அவ்வளவுதான். நான் உங்களில் ஒருவன், நான் உங்களில் ஒருவன். உங்களுக்கு எனக்கும் வித்தியாசம் கிடையாது.
இந்த கட்சி தலைவர் பொறுப்பு நீங்க எனக்கு கொடுத்தது. நம்ம கட்சியினுடைய பொதுக்குழு நீங்க எனக்கு கொடுத்தது. பொதுக்குழு எல்லாம் நீங்க தேர்வு பண்ணி என்ன தேர்வு பண்ணிருக்கீங்க. அதனால பொதுக்குழுவால் தேர்வு செய்ய நானும் நம்முடைய பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் இருக்கின்றார், நம்முடைய பொருளாளர் திலகபாமா இருக்கின்றார்கள். நானும் உங்களுடைய ஒரு தொண்டன் தான், உங்களை போன்று நானும் ஒரு தொண்டன் தான், அவ்வளவுதான். அடுத்தது ஐந்து ஆண்டுகளில் ஐம்பது லட்சம் இளைஞர்களுக்கு தனியார் நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு வழங்கப்படும். கிழிச்சாங்க. ஐந்து ஆண்டுகளில் ஐந்தரை லட்சம் இளைஞர்களுக்கு அரசு வேலை வழங்கப்படும். பட்ட நாமம், பட்ட நாமம். ஐந்து லட்சம் இல்ல, மொத்தத்துல இருபத்தி எட்டாயிரம் ஒரு பேருக்கு அரசு வேலை மொத்தத்துல, அவ்வளவுதான். அஞ்சு வருஷம் நாலு வருஷத்துல அரசு ஊழியர்களுக்கு புதிய ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்படும். இப்ப வருவாங்களா அரசு ஊழியர்கள் வெளியில? திமுக பிரச்சாரத்துக்கு வருவாங்களா? வீடு வீடா போன தேர்தலில் பிரச்சாரம் பண்ணாங்களே அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் எல்லாம் பண்ணாங்களே, வருவாங்களா? வந்தாங்கன்னா இருக்குது அவங்களுக்கு. மக்களே அவங்கள கேட்பாங்க, ஐயா உங்களுக்கே இந்த நிலை, எங்களுக்கெல்லாம் நீ போய் எனக்கு திமுக ஓட்டு போட சொல்றியா என்னன்னு கேட்பாங்க. ஆனா நாமத்தை பட்டா நாமத்தை போட்டுட்டாங்க. நகை கடன்கள், பயிர்க்கடன்கள் முற்றிலுமாக தள்ளுபடி செய்யப்படும். நாம பண்ணாங்களா? பாவம், இவங்களை நம்பி எவ்வளோ பேர் நகை வச்சாங்க பேங்க்ல, அப்படியே முழிடுச்சு, அப்படியே போயிடுச்சு. தனியார் நிறுவனங்களில் எழுபத்தைந்து விழுக்காடு பணிகள் தமிழ்நாடு மக்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்படும். நடந்ததா? இந்த சட்டத்தை கொண்டு வராங்கன்னு சொன்னாங்க. உடனடியாக அடுத்த மாதம் அப்பாவும் பிள்ளையும் வந்தாங்க, தெரு தெருவா வந்தாங்க. எவ்வளோ பொய்ய சொன்னாங்க, எவ்வளோ பொய்ய சொல்லி அடுத்த மாதம் நடக்கும் நீட்டு தேர்வு, ஒரு வாரத்துல நாங்க ரத்து பண்ணுவோம். சொல்லிட்டு போறேன் வாயில.